ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus paediatrician. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கடையிலேருந்து வாங்கி கொடுக்குற யூஸ்வல் ஸ்நாக்ஸ் உடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னும் இந்த வீடியோவுடைய எண்டில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வந்து ஆக்சுவலி எப்படி அதை சூஸ் பண்ணணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து அதிகமாக சாப்பிட்றது வந்து ஃபுட்டை விட அவங்க ஸ்நாக்ஸை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படின்னா, ஸ்நாக்ஸ்லேயே வந்து அவங்களுக்கு எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். எல்லா நியூட்ரிஷன்னா என்ன, விட்டமின்ஸ், மினரல்ஸ், எனர்ஜி, ப்ரோட்டீன் எல்லாமே கிடைக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம எனர்ஜிக்கு ஒரு ஸ்நாக்ஸும், ப்ரோட்டீனுக்கு ஒரு ஸ்நாக்ஸும், விட்டமினுக்கு ஒரு ஸ்நாக்ஸும் நம்மளால் சூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரே ஸ்நாக்ஸில் எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும், ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருச்சுன்னா அதே ஸ்நாக்ஸை நீங்கள் டெய்லி ரிப்பீட்டே பண்ணலாம், நோ ப்ராப்ளம். இப்போ எப்படி ஒருத்தவங்களுக்கு பிரியாணி பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க காலையிலே, மதியம், நைட்டு ஏதோ கடையில் டேப்லெட் வாங்கி போடுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை பிடிச்ச விஷயத்த சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி தான் குழந்தையும் பிடிச்ச ஸ்நாக்ஸை அவங்களுக்கு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு அது சலிப்பை ஏற்படுத்தாது. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஆக்சுவலி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது, ப்ளஸ் இந்த ஸ்நாக்ஸில் எல்லா நியூட்ரிஷனும் இருக்கும். ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஆக்சுவலி நான் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து அதிகமாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது அல்லாமல் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது ப்ளஸ் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னா, நான் சொல்ல போகிற இந்த லிஸ்ட்டில் இல்லாத அந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் லிஸ்ட்டு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸில் நான் சொன்ன மாதிரி நியூட்ரிஷனும் இருக்கும், எனர்ஜியும் இருக்கும், விட்டமினும் இருக்கும், ப்ரோட்டீனும் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ அதில் என்ன அப்படின்னா, சீஸ் பாப்கார்ன், நம்ம நார்மல் பாப்கார்னை விட சீஸ் பாப்கார்ன் கொடுக்கலாம். அப்புறம் கடலை எந்த ஃபார்மில் வேணாலும் கொடுக்கலாம். வறுத்த கடலை வந்து வறுத்த கடலையாக கொடுக்கலாம், இல்லைன்னா கடலை மிட்டாயாக கொடுக்கலாம், இல்லைன்னா கடலை பக்கோடாவாக கொடுக்கலாம். அப்புறம் வந்து கஸ்டர்டு ஃப்ரூட், அந்த கஸ்டர்டில் வந்து ஃப்ரூட்ஸை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸில் கிடைக்கக்கூடிய அந்த மல்டிவிட்டமின் நியூட்ரிஷனும் கிடைச்சிரும், கஸ்டர்டில் கிடைக்கக்கூடிய எனர்ஜியும் கிடைச்சிரும். அப்புறம் ட்ரை நட்ஸாக நம்ம கொடுக்கலாம். ட்ரை நட்ஸ் எந்த ட்ரை நட்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். இதை விட ரொம்ப ப்ரிஃபரபிள் எது அப்படின்னு பார்த்தா, பேக்கரியிலெல்லாம் ட்ரை நட்ஸ் ரோல் கிடைக்கும். அந்த ட்ரை நட்ஸ் ரோல் வந்து ஆக்சுவலி ட்ரை நட்ஸோடைய டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பளத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கடலை மிட்டாய் சைஸில் செஞ்சு வைப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் ட்ரை நட்ஸை விட.
வீட் பிரெட்டில் பீனட் பட்டர் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக கூட சப்பாத்தியில் பீனட் பட்டரை நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். பிஸ்கட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா டைஜஸ்டிவ் பிஸ்கட்ஸ் சூஸ் பண்ணுங்கள். அந்த டைஜஸ்டிவ் பிஸ்கட்டில் வந்து நிறைய மில்லட்ஸ் இருக்கும், நிறைய ஃபைபர்ஸ் இருக்கும். ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்னா உங்கள் குழந்தைக்கு வர்றது ரொம்ப கம்மியாயிடும். இப்போ உங்கள் வீட்டிலேயே உங்கள் குழந்தைக்கு கடையில் வாங்கி கொடுக்குற ஸ்நாக்ஸில் முக்கியமான 3 விஷயங்களை பற்றி சொல்லலாம். ஒன்று வந்து நார்மல் பிஸ்கட்ஸ். நார்மல் பிஸ்கட்ஸ்னால் மைதா. அந்த பிஸ்கட்ஸ் வந்து நார்மலாகவே மைதா பிஸ்கட்ஸ், மைதாவால் மேடப் ஆஃப் ஆகிருக்கும். நான் வந்து உங்கள் குழந்தைக்கு கொடுக்க சொன்னது வந்து டைஜஸ்டிவ் பிஸ்கட்ஸ், அது தனி. நார்மல் பிஸ்கட்ஸ் வந்து மைதா பிஸ்கட்ஸ், அதில் ஒரு நியூட்ரிட்டிவ் வேல்யூ இல்லை. அது கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி வயிற்று வலி வரும். ஓகே, ரெண்டாவது என்ன அப்படின்னா chips, potato chips. Potato chips நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அதில் வந்து அன்ஹெல்தி ஆயிலும் எக்ஸ்ட்ரா சால்ட்டும் இருக்கிறனால இவங்களுக்கு இந்த வயசில் ஒரு 5-6 வயசில் நீங்கள் சிப்ஸ் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா 40-50 வயசில் வரக்கூடிய அந்த டயபெட்டிஸ் ப்ளஸ் ஹைப்பர் டென்ஷன், அதாவது சர்க்கரை வியாதி, பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லேட்டர் லைஃப்பில் 50 வயசு 60 வயசில் வரக்கூடியது 20 வயசு 25 வயசுலேயே வரும். ஸோ அதுதான் இப்போதைக்கு மெயினான ரீசன்ஸ். அதாவது நம்மளுடைய ஈட்டிங் ஹேபிட்டில் இது ரொம்ப அதிகமாக இன்க்ளூட் ஆயிடுச்சு. அப்புறம் மூணாவது விஷயம் காமனாக குழந்தைங்க சாப்பிடக்கூடியது சாக்லேட். சாக்லேட் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் வந்து நோன்னு சொல்ல போகிறதில்ல. ஒரு நாளைக்கு மினிமம் நீங்கள் சாக்லேட் கொடுக்கலாம். சாக்லேட் கொடுக்குற டைமிங்கை நீங்கள் வந்து ப்ரிஃபரபிளி அவங்களுக்கு அந்த லஞ்ச் டைம் இல்லைன்னா ஈவினிங் டைமில் கொடுங்க. நைட் டைமில் கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் ஈவன் நீங்கள் லஞ்ச் டைம்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ நீங்கள் சாக்லேட் கொடுத்தீங்கன்னாலும் சாக்லேட்டுக்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க சொல்லிடுங்க. அப்போ தான் அவங்க சாப்பிட்ட அந்த சுகர் கண்டென்ட் உள்ள சாக்லேட் பல்லில் ஒட்டி இருக்காது. அந்த பல்லில் ஒட்டி இல்லாமல் இருக்கிறதுனால பூச்சி பல் வர்றதை நம்ம தவிர்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள கண்டென்ட்டை பார்க்குறதுக்கு என்னுடைய வீடியோவையும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். Until then, bye bye.